ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான், தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். 10 மாதங்கள் ஓடிவிட்டன. 10 மாதங்களில் சாதித்த சாதனைகள் என்ன? பட்டியலிட்டு பார்த்தால் ஒன்றுமே இல்லை. சரி, பரவாயில்லை. 11வது மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஏன்னா 10 மாதம் ஓட்டிட்டோம்ல, சாதனையோ சோதனையோ வேதனை இல்லாமல் ஓட்டிட்டோம்ல. இப்போ இந்த 11வது மாதம் எப்படி இருக்கும் பார்த்துடலாம். 5, 12 குடை அதிபதி செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் விரயஸ்தானத்திலே ஆட்சி அமைக்கிறார். விரயாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அதிக அற்புதமாக கிடைக்கும். அதற்காக செலவுகள் கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுவீங்க, கவலையே படாமல் செலவு பண்ணுவீங்க. சில பேருக்கு வீடு மாற்றம் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு திட்டம் வெற்றியை கொடுக்கும். ஒரு நல்ல வீடு வாங்கிட்டு போயிடுவீங்க. இல்லை ஒரு வீடு மாற்றம், வாடகைக்காவது போயிடுவீங்க, நல்ல வீடா. குழந்தைகளுக்காக ஒரு செலவு செய்வீங்க பாருங்க, அதில் பெரிய சந்தோஷம் இருக்குது உங்களுக்கு. குழந்தைக்காக செலவு, குழந்தைகளோட மேல் படிப்பு, இல்லைன்னா ஒரு உத்தியோகம் நிமித்தம், இல்லைன்னா கல்யாணம், இதுக்காக செலவு பண்ணுவீங்க பாருங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், மருத்துவம், இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்க, துப்புரவு தொழிலாளி, இவங்களுக்கெல்லாம் வந்து அதி அற்புதமான ஒரு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அற்புதமாக கிடைக்கும். குருவோட பார்வையும் வாங்குறார். அதனால் குருமங்கள யோகம் உண்டாருது. 7, 10 குடை அதிபதி புத பகவான், களத்திராதிபதி ஜீவனாதிபதி. 7, 10 குடை அதிபதி புத பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, கண்ணா பின்னான்னு செலவை சமாளித்து போய்கிட்டே இருக்கீங்க. 9/11/2025 முதல் வக்ரகதி அடைகிறார். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலில் வரும். பரவாயில்ல, இதெல்லாம் அனாவசியமான செலவுப்பா, இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கூர்ந்து பயில்வது நல்லது. 23/11/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதியிலேயே துலாம் ராசிக்கு வந்துடுறார், லாபஸ்தானத்துக்கு.
ஆனால் இப்போ லாபத்துக்காக திட்டம் போடுவீங்க. தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் எல்லாத்தையும் எப்படி உயர்வு வரணும் அப்படிங்கிறதுக்கு திட்டம் போடுவீங்க. 29/11/2025 முதல் புத பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். லாபஸ்தானத்துக்கு வந்து வக்கரகதியில் இருந்தால இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். முழு பலத்தோடு இருக்கார். இப்போ உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு படிக்கிற அந்த ஒரு ஆர்வம் அதிகமாகும். இது வரைக்கும் அப்படியே ஏதோ ஏனோதானோன்னு படித்த குழந்தைகள நன்னா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக 6/11 கொடையாதிபதி சுக்கிர பகவான், பகிரவன ரோகாதிபதி, லாபாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2/11/2025 முதல் லாபஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணுறார். அற்புதம். கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் ஏகப்பட்ட சந்தோஷம் உங்களுக்கு. ஏன்னா லாபாதிபதி லாபஸ்தானத்திலே இருக்கார். எப்பவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களுக்கு சந்தோஷம். கரெக்டாக? இப்போ நம்ம உத்தியோகம் நிமித்தமாக ஒரு வெளியூர் இல்லைன்னா எங்கேயோ போகிறோன்னு வச்சுக்கோங்க, என்ன ஒரு லாட்ஜிலே தங்குறோம். அது நல்ல டீசெண்டான லாட்ஜு தான், ரைட்டு. ஆனாலும் அந்த நேரத்தில் நமக்கு தூக்கம் அந்தளவுக்கு வராது. ஆனால் அதே எல்லாம் முடிச்சுட்டு ஒரு அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லா ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து அக்கடான்னு சோஃபாவில் படுக்கிறீங்க வேறங்க, சூப்பர். அதான் அப்போ அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்களுக்கு ஒரு பெரிய இது. அப்போ லாபஸ்தானத்தில் லாபம் வரைய லாபாதிபதியாக அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். சந்தோஷமான ஒரு காலகட்டம். 26/11/2025 இந்த சுக்கிர பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார். விரயஸ்தானம் வந்து குருவோட பார்வையை வாங்குற இந்த நேரத்தில் சுப பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக விரயங்கள் சுப விரயங்களாக உங்களுக்கு அமையும். எடுக்கிற காரியங்கள் மூலமாக சுப விரயங்கள் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தபடியாக பாக்யாதிபதி 9ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். நீச்சம். என்ன பண்ணுறது, ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. தந்தையார் உங்களுக்கு ஏதோ அனுகூலமாக இருக்கார். ஆனால் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், புரிகிறதா? அதுமாதிரி எடுக்கிற காரியங்கள்லையும் உத்தியோகத்துலையும் சரி தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தகுந்த அந்த இதோட பார்த்து வாங்கணும். அதாவது வில்லங்கம் இல்லையா, கரெக்டாக இருக்கா, நன்னா இருக்கா எல்லாம் அட்வொகேட்டோ இல்லை ஆடிட்டரோ வச்சு கரெக்ட் பண்ணி அப்புறம் பார்த்துக்கு வாங்குறது நல்லது. 17/11/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே, இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார். அவரும் 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ ஏகப்பட்ட செலவுகள் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஏகப்பட்ட செலவுகள் சுப செலவுகளாகவே வரும். குருவோட பார்வையும் வாங்குறதுனால ஏகப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு சில எதிர்பாராத செலவுகளை, எதிர்பாராத பயணங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார். கடகராசிங்கிறது அஷ்டம ராசி, 8ஆம் இடம். பரவாயில்லைன்னா உச்சமடைகிறார். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் உங்களோட ராசிநாதன் வரார் அப்படிங்கும்போது உங்களோட ரெண்டு ஆதிபத்தியம், உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு வந்து மறையிறார்.
ஸோ கவனமாக இருக்கணும். நான் சுகாதிபதி, அவரும் அந்த இடத்துல மறையிறார். ஸோ உங்கள் ராசிநாதன் சுகாதிபதி மறையிறார் அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக யோசிக்கணும். 11/11/2025 முதல் வக்கரகதி அடையிறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கும்போதே ஒரு நல்லது. வக்கரகதி அடைகிறாருங்கும்போது நல்லது தான். ஏன்னா இருக்கிற இடம் 8ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படிங்கும்போதே கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடிய இடம். அந்த கஷ்ட இடத்துல அவர் வக்கரகதியில் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவரால் பெரிய பாக்கியம் இருக்காது. அதனால் பெரிய நன்மைகள் இல்லை அப்படின்னாலும் தீமைகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் குருவோட பார்வை அப்படிங்கும்போது உங்களோட விரயஸ்தானத்தில் விழுது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுது, சுகஸ்தானத்தில் விழுது. ஓரளவுக்கு உங்களுக்கு செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தனவரவும் கிடைக்கும். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். சுகஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். ஸோ பரவாயில்லை, ஏதோ தைரியமாக சமாளிக்கிறீங்க. 27/11/2025 முதல் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனீஸ்வர பகவான். முழு பலத்தோட அர்த்தாஷ்டம சனியாக இருக்க போகிறார். ஸோ அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கும்போது என்னென்னா அஷ்டமத்தில் பாதி, அர்த்த அஷ்டமம் பாதி. பாதிங்கும்போது என்ன அப்படிங்கும்போதே நமக்கு அஷ்டமத்தில் என்னென்னலாம் பெரிய கஷ்டங்களை கொடுப்பாரோ அதில் பாதியாவது கொடுப்பார். எதுக்காக? பாடங்கள் இப்படி இருக்கணும் நீ அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவான், அது நீதிமான், நீதிமான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும் எல்லா விஷயங்கள்லையும். சரியா? முக்கியமாக உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், அதிலெல்லாம் நான் பாரு கண்ணாபின்னான்னு பேசுகிறான் அவன் நாக்கில் சனி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி கவனமாக பேசுகிறது வார்த்தைகளில் இருக்கணும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள். சாயா கிரகங்கள்னாலே பாம்பு கிரகங்கள். அது ராகு பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அதேமாரி கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பரவாயில்லை, ஓரளவுக்கு 3, 9ங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பெரிய தீமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இல்லை. ஆனாலும் தொடர்புகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஏதாவது வெள்ளந்தியாக பழகிறது புகழ்பமாக தெரியும், புரியுதா? நீங்கள் சாதாரணமாக நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க, நல்லவங்களாக அவங்கக்கிட்ட பழகுவீங்க. அதேமாரி ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட தொடர்புகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரு வழிபாடு வியாழக்கிழமைகளிலும் சனி வழிபாடு சனிக்கிழமைகளிலும் நீங்கள் பண்ணணும். பண்ண பண்ணால் தான் ரொம்ப நல்லது. குரு வழிபாடு என்ன? குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு பிரகஸ்பதி ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வாங்க. அதேமாரி சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு சனி பகவான் காயத்ரி சொல்லிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் முச்சூடும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ மதுர காளியம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ மதுர காளியம்மனே போற்றி. மதுரம்னாலே சந்தோஷம், அப்படியே அப்போ உங்களுக்கு அந்த சந்தோஷம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இதில் கிடைக்கும். இந்த ஸ்லோகம் சொல்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் சந்தோஷமாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சாலே 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.